இஸ்லாமியர்களுக்கு ஒன்றிய அமைச்சரவையில் இடம் இல்லை, பல்சமய நல்லுறவு இயக்கத்தார் கண்டனம். நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்ற நிலையில் பாஜக கூட்டணி கட்சிகள் ஆதரவுடன் ஒன்றியத்தில் ஆட்சி அமைத்திருக்கிறது. மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி பிரதமராக பதவியேற்றுக் கொண்டார். அமைச்சர்களும் பதவியேற்றிருக்கின்றனர். கேபினட் அமைச்சர்கள் முதல் இணை அமைச்சர்கள் வரை பொறுப்பேற்ற நிலையில் இஸ்லாமியர்களில் ஒருவருக்கு கூட அமைச்சரவையில் இடம் தரவில்லை. இந்திய வரலாற்றில் இஸ்லாமியர்கள் ஒருவர் கூட இல்லாத இஸ்லாமியர்களுக்கு ஒன்றிய அமைச்சரவையில் வாய்ப்பு மறுக்கப்பட்ட முதல் அரசாங்கம் மோடி அரசாங்கம் என விமர்சனங்கள், கண்டனங்கள் எழுந்திருக்கின்றன. இந்த நிலையில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தினர் மோடி தலைமையிலான அரசாங்கத்தை, பாஜக செயல்பாட்டினை கடுமையாக விமர்சித்து கண்டித்திருக்கின்றனர். இன்று கோவையில் பத்திரிகையாளர்களை சந்தித்த அந்த அமைப்பின் மாநில தலைவர் ஹாஜி ஜே முகமது ரஃபி கூறுகையில்,
ஒட்டுமொத்தமாக 140 கோடி மக்களுக்கு நான் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்கிறேன் என்று சொல்லும் பிரதமர் மோடி அவர்களே, 20 கோடிக்கு மேலான இஸ்லாமியர்கள் இன்று அவர்களுக்கு நிறை குறைகளை நாங்கள் யாரிடத்தில் கூறுவது? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய உள்நோக்கம் எங்களுக்கு இப்பொழுது புரிகிறது. உடனடியாக மத்திய அமைச்சரவையில் இஸ்லாமியர்களுக்கு உடனடியாக ஒரு இடத்தை தர வேண்டும் என பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாடு ஒரு சுதந்திரம் பெற்றதுக்கு ஒரு இஸ்லாமியர்களும் ஒரு அங்கமாக இருந்து அவர்கள் சொத்துக்களை எல்லாம் இந்த வரலாறுகளை எல்லாம் பார்த்தால் அதிக சொத்துக்களையும் அதிக உயிர்களையும் இந்த நாட்டு சுதந்திரத்துக்காக கொடுத்தவர்கள் இஸ்லாமியர்கள் என்பது வரலாற்று உண்மை. ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களும் அறிவார்கள். 75 ஆண்டு காலமாக இந்த நாட்டில் அனைத்து அமைச்சர் அவையிலும் இஸ்லாமியர்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள். பொதுவாக இந்த மத்திய அமைச்சரவையிலும் கூட சிறுபான்மை அமைச்சகம் என்ற ஒன்று அமைப்பு இருக்கிறதா, அமைச்சகம் இருக்கிறது. அந்த அமைச்சகத்திலே இன்று இந்தியாவிலே 30 கோடிக்கு மேலான சிறுபான்மை மக்கள் இருக்கிறார்கள். அதற்கு அது அதிகமாக இருப்பவர்கள் இஸ்லாமியர்கள், 20 கோடிக்கு மேலானவர்கள். அவர்களுக்கு அந்த பதவியை கொடுத்தால்தான் இந்தியாவில் வாழும் சிறுபான்மை மக்கள் பள்ளிவாசல் கட்டுவதானாலும் சரி, ஒரு சிறுபான்மைகளுக்கு இஸ்லாமியர்களுக்கு ஒரு உரிமை மீறப்பட்டாலும் சரி, அதே மாதிரி ஹஜ்ஜு புனித யாத்திரைகளுக்கு சென்றாலும் சரி, அதெல்லாம் அந்த அமைச்சகம்தான் செய்து கொண்டிருக்கிறது. இது ஒரு வேறு ஒருவரை போட்டால் எங்களுக்கு அவர்களிடத்திலே கொண்டு போய் எங்களை குறைகளை சொல்ல முடியாததுக்காகத்தான் எங்களுக்கு இஸ்லாமிய சமூகத்தின் சார்பாக பெரும்பான்மையாக உள்ள இஸ்லாமிய இருக்கும் சிறுபான்மை சமூகத்தின் சார்பாக எங்களுக்கு அமைச்சரவையில் இடம் கேட்கிறோம். இது 2 முறை மத்திய ஆட்சியிலேயும் கூட முக்தர் அப்பாஸ் நக்வி, அதே மாதிரி ஷானவாஸ் ஹுசேன், இந்த மாதிரி அமைச்சர்கள்லாம் இருந்தாங்க. கடந்த 2 ஆண்டு காலமாக இந்த அமைச்சர் சென்ற அமைச்சரவையிலும் கூட இல்லை. இப்போ அவங்க வந்து எங்களுக்கு வந்து மிகவும் வருத்தம். ஏன்னா இந்த நாட்டில் வந்து சுதந்திரத்துக்காக, அண்ணன் தம்பிகளுக்காக, சகோதரத்தை தலை தோங்குவதற்காக நாங்கள் இந்த நாட்டை மதித்து, இந்த ஜனநாயகத்தை மதித்து, இந்த ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்துள்ளோம். அந்த மாதிரி ஒரு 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 அமைச்சர் இல்லைங்கும் போது ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கும் மிகப்பெரிய வருத்தத்தை 2 நாட்களாக ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரியும். வந்து 2 முறை வந்து மத்திய ஆட்சியிலேயும் கூட முக்தர் அப்பாஸ் நக்வி, அதே மாதிரி ஷானவாஸ் ஹுசேன், இந்த மாதிரி அமைச்சர்கள்லாம் இருந்தாங்க. கடந்த 2 ஆண்டு காலமாக இந்த அமைச்சர் சென்ற அமைச்சரவையிலும் கூட இல்லை. இப்போ வந்து அவங்க வந்து எங்களுக்கு வந்து மிகவும் வருத்தம். ஏன்னா இந்த நாட்டில் வந்து சுதந்திரத்துக்காக, அண்ணன் தம்பிகளுக்காக, சகோதரத்தை தலை தோங்குவதற்காக நாங்கள் இந்த நாட்டை மதித்து, இந்த ஜனநாயகத்தை மதித்து, இந்த ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்துள்ளோம். அந்த மாதிரி ஒரு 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 அமைச்சர் இல்லைங்கும் போது ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கும் மிகப்பெரிய வருத்தத்தை 2 நாட்களாக ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரியும்.